Dragon அப்படின்ற படத்துடைய ஹிட்டுக்கு அப்புறமா பிரதீப் ரங்கநாதன் எல்ஐகே அப்படின்ற ஒரு படம் பண்றாங்க. இது இல்லாம அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல கமிட் ஆயிட்டே இருக்காங்க. கூடவே நமக்கு கிடைச்ச அப்டேட் என்னன்னா, பிரேம்குமார் ஆல்ரெடி நைன்டி சிக்ஸ் அப்படின்ற திரைப்படம் விஜய் சேதுபதி த்ரிஷா வச்சு ஒரு பெரிய ஹிட்டா கொடுத்தாங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபீல் குட் மூவியை பார்த்தே இல்லப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப மெலோடியஸான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியா யாருமே எதிர்பார்க்கல மெய்யழகன் அப்படின்ற ஒரு படம். இதுல கார்த்தி நடிக்க கூட அரவிந்த் சாமி நடிக்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை கதை கலந்த ஒரு கதைக்களமாவே கொண்டு போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம். ஆனா இதற்கு அடுத்தபடியா என்னதாங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டா, நைன்டி சிக்ஸ் டூ எடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டா கண்டிப்பா எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்தது அப்படியே பிரதீப் ரங்கநாதன் கிட்ட குதிச்சாங்க. எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, ஆஹா ஓகே புரிஞ்சு போச்சு, பேர் மட்டும் தான் நைன்டி சிக்ஸ் பார்ட் டூ, ஆனா இதுல பிரதீப் ரங்கநாதன் தான் ஹீரோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எப்படி நல்லாவா இருக்கும், அது எப்படி பார்க்க முடியும், அந்த கதை அப்படியே கண்டினியூ பண்ணாதானே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது வேற மாதிரி போயிட போகுதுன்னு இப்போ பிரேம்குமார் சைட்லேருந்து ஒரு சின்னதாக அப்டேட் கிடச்சிருக்குது. என்னன்னா, ஆல்ரெடி நைன்டி சிக்ஸில் நடித்தவங்க தான் நைன்டி சிக்ஸ் பார்ட் டூவில் நடிப்பாங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது இல்லாமல் ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன், அதில் பிரதீப் ரங்கநாதன் தான் ஹீரோவாக நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த படம் வேற அந்த படம் வேற, ஆனால் ரெண்டு படமும் கன்ஃபார்ம் தான். முப்பத்தாறு வயது நிலையே ராட்சசி உடன்பிறப்பே அப்படின்னு ரொம்ப பிரேக்குக்கு அப்புறமா வரிசையாக ஹிட் படங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்க ஜோதிகா. ஆனால் சென்னையெல்லாம் வேணாங்க, நான் பேசாமல் அங்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பாலிவுட் திரைப்படங்களை தான் நடிக்கிறாங்களே தவிர்த்து தமிழ் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்ற மாதிரி தான் இருக்காங்க. அதுலேயும் சைத்தான், ஸ்ரீகாந்த் மாதிரியான திரைப்படங்கள்லாம் ஹிட்டு. இருந்தாலும் எப்பவுமே பாலிவுட்டுக்குன்னு ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சக்ஸஸ் கொடுக்குற படமாக எதுவும் அமையலையே அப்படின்ற மாதிரியான விரக்தியில தான் இருக்காங்களாம். அதனால நிறைய இயக்குநர்கள்கிட்ட கதை கேட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஏற்ற மாதிரியான கதை வரும்போது கரெக்டாக அதை டிக்க போட்டு உள்ள தூக்குறேன் பாரு அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுறாங்களாம். ஸோ சீக்கிரமாகவே அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதைக்களம் உருவாகும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. இப்போ அவங்க ஹிந்தியில் நடிக்கிற படங்கள்லாம் தமிழில் ஓடணும் அப்படின்ற மாதிரியான எண்ணம்லாம் கிடையாது. தமிழ்லையும் ஓடினா நல்லாயிருக்கும், ஆனால் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான படங்களை பண்ணணுன்ற மாதிரியே கதைகளை கேட்குறாங்களா. ஆனால் இவங்களுக்கு பர்சனல் லைஃபே ரொம்ப பிஸியாக தான் இருக்காங்க. கணவனுடைய நடிப்பு, குழந்தைங்களுடைய படிப்பு, அப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸோட கவனிப்பு அப்படின்னு சொல்லி இதுலேயே ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அதன் காரணமாக தான் பெருசாக அவங்களால இந்த கதைகளில் ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. எனிவேஸ், தாயாக இருந்துட்டாலே எல்லா வேலையும் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பொறுப்புகளை தாண்டியும் அவங்களுடைய சுய வேலைகளையும் சரியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஜோதிகா. சீக்கிரமாகவே ஒரு நல்ல திரைப்படத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். பொதுவாகவே vijay அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே இந்த ஆடியோ லான்ச் வைப்பாங்க. அந்த ஆடியோ லான்ச்சில் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்துச்சு. ரீசெண்டாக இந்த லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு படங்களுக்கு மட்டும் நிறைய பிரச்சனைகள், டிக்கெட் கொடுத்தாங்க, வெளியே இன்னும் பெரிய டிராஃபிக் ஆச்சு, இப்படிலாம் நிறைய சொன்னாங்க. ஆனால் அதெல்லாத்தையும் விட இப்போ இந்த திரைப்படம் ஜனநாயகன் கண்டிப்பாக vijay அவர்களுடைய கெரியரில் ரொம்ப முக்கியமான திரைப்படம். எப்போவுமே இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழாவில் பிரச்சனை வந்துட்டு இருக்கும், ஒரு சில படங்களுக்கு நடக்காமே போயிருக்கு.
அதே மாதிரி இந்த திரைப்படத்துக்கு இசை வெளியீட்டு விழா நடக்குமா நடக்காதா, வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது அந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு. ஆனால் சினிமா விட்டே நான் இந்த படத்துலேருந்து விலக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறமா சினிமாலேருந்து அப்படியே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் மக்கள் பணியில் இறங்க போகிறேன்லாம் சொன்னாங்க இல்லையா? அதனால் இந்த படம் தான் கண்டிப்பாக ஒரு திரைப்பயணத்தில் லாஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா அவரை சூப்பர் சந்தோஷமாக வழி அமைச்சு வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமைப்பா அப்படின்ற மாதிரி படக்குழுவும் ரெடியாக இருக்காங்க. அதனால் என்னதான் பிரச்சனைகள் வருமா, படத்துக்கான ப்ராப்ளம் வருமா அப்படிலாம் vijay யோசிச்சுட்டு இருந்தாலும் அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தான் டீம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கூடவே அனிருத்தும் அவருடைய இசை கச்சேரிக்காக ரெடி ஆயிட்டாராம். அதனாலேயே கண்டிப்பாக இந்த இசை வெளியீட்டுல வச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆர்ஜே பாலாஜியோடைய இயக்கத்தில் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்ற திரைப்படம் எப்போவுமே இப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம். படத்துக்கு எப்போ பேர் வைப்பீங்க அப்படின்னு கேட்டால் படம் பேரெல்லாம் வச்சாச்சுங்க, படத்துக்கு பேரெல்லாம் வச்சாச்சுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ரெடியாக இருக்காங்க. கருப்பு அப்படின்றதான் இந்த படத்துடைய டைட்டில். ஆல்ரெடி வேட்டை கருப்பு அப்படின்ற மாதிரி வச்சுருந்தாங்க. இது ரொம்ப ரொம்ப பழைய படம் மாதிரி இருக்கேப்பா, கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வைங்க. வேட்டை வேணாம், வேற அதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா என்ன வைக்கலாம், கருப்பு மட்டும் தனியாக தூக்கி வைக்கலாமா அப்படின்னு சொன்னதுனால கருப்பு அப்படின்னு மட்டும் இந்த படத்துக்கு டைட்டில் வச்சுருக்காங்களாம். இது வரைக்கும் பெருசாக அப்படி வரலையே, நல்லா இருக்குது இந்த டைட்டிலு அப்படின்ற மாதிரி முடிவும் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படத்துக்கு கருப்புன்னு தான் டைட்டில் வைக்கிறாங்களாம். அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டே வரப்போகுது, டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணோம். lokesh kanagaraj இப்போ தற்காப்பு கலைகள்லாம் நிறைய கற்றுக்கிட்டு இருக்காராம். எதுக்கு அப்படின்னு கேட்டால் நான் ஃபைட் மாஸ்டராக போக போகிறாரா அப்படிதான் கேட்கலாம். ஆனால் அதெல்லாம் கிடையாது, அவர் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. எஸ், ஆல்மோஸ்ட் ஒரு ஆல்பம் சாங் ஒன்று பண்ணாங்க ஸ்ருதிஹாசனும் இவங்களும் சேர்ந்து. அதிலே நமக்கு தெரிஞ்ச போச்சு இவர் கண்டிப்பாக ஹீரோவாக தான் வரப்போகிறாரு அப்படின்னு. ஆனால் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இப்போ வெயிட் பண்ணுறாராம். என்னென்னா அருண் மாதேஸ்வருடைய இயக்கத்தில் ஒரு திரைப்படத்தில் இப்போ lokesh kanagaraj நடிக்கிறதுக்காக கமிட் ஆயிருக்காராம். அதனால் இந்த கூலி படத்துடைய ஷூட்டிங்கு, கைதி டூ இதெல்லாம் ஓடிட்டு தான் இருக்குது. இடையில பிரேக் எடுத்து ஒரு படத்தை பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களாம். அந்த கேப்பில் தான் இந்த தற்காப்பு கலைகள்லாம் கற்றுக்கிறது, கண்டிப்பாக நம்ம படத்தில் ஃபைட் வரும், அந்த ஃபைட்டெல்லாம் சரியாக பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அந்த வேலைகளை பார்த்துட்ருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ சீக்கிரமாக இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் படத்தை டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க. இயக்குனராகவும் ஹிட்டு, அண்ட் அதே மாதிரி கதையும் ஹிட்டு, கூட ப்ரொடக்ஷன்லையும் ஹிட்டு, இப்போ மறுபடியும் ஒரு நடிகனாக ஹிட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.